வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டகரமான ஒரு இன்னைக்கு தரப்போகிறேன். நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையும் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, இந்த இரண்டு நாட்களுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை உங்களுக்கு இலவசமாக ஜாதகம் பார்த்து தரேன். அது உங்கள் கல்யாணம் மீதோ உங்கள் ஜாதக புக்கு என் வாட்ஸ்அப் அமுச்சு விடுங்க. அன்னைக்கு உங்களோட ஜாதகம் பற்றி எந்த சம்மந்தம் இருந்தாலும் ஜாதகம் புக்கு அமுச்சு விட்டிங்கன்னா ஜாதகத்தோட பலன் உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட நம்பர் கீழே இருக்குது, double nine double four six nine six zero three one. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தையும் வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான், இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் ஜாதகம் அமுச்சு விடுங்க. உங்களுக்கு திருமணம் நிலையோ, தொழில் நிலை, உயர் பதவி, விளையாட்டுத்துறை, இன்னும் உங்களுக்கு என்ன ஜாதகத்தில் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ உங்கள் ஜாதகத்தை நன்கு நான் பார்த்து ஜாதக பலனை உங்களுக்கு சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இந்த இரண்டு நாட்களுக்கு மட்டும் இலவசமாக உங்களுக்கு தரேன். எந்த ஒரு பணமும் தர தேவையில்லை, நூறு சதவீதம் இலவசம். உங்கள் ஜாதக பலனும் முழுமையாக ஆராய்ந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இலவசமாக இந்த ஜாதக பலன் சொல்வது மிகவும் சந்தோஷப்படுறேன், ஆனந்தப்படுறேன். இந்த இரண்டு நாட்கள் உங்கள் பயன்படுத்திக்குவாங்க. உங்கள் குறை என்னவோ முழுமையாக ஜாதக பலன் நூறு சதவீதம் சரியாக பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி. வணக்கம்.